ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க எங்கள் அம்மா வீட்டு தோட்டத்தில் இருந்து பீர்க்கங்காய் லைவாக பறிச்சுக்கலாம் வாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி விடுங்க. ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பறிக்கிறது வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் சொந்தங்களே. வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
மருந்து இல்லாத பண்டம் இது.
பாருங்க காய் பாருங்க, நல்லா இன்னும் கொஞ்சம் பெருசாகணும். எலசாக இருக்கும்போது தான் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆனாலே போதும், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எலசா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கிராமத்தில் பாருங்க, மருந்து இல்லாமல் நல்லா அது பாட்டுக்கு காய் வருது பாருங்க. அது பாட்டுக்கு பூ இருக்குது. இந்த பூ எல்லாமே பிஞ்சு விடுங்க. பிஞ்சு விட்டு நம்மளுக்கு காய் கிடைக்கும். இதை பாருங்க, எல்லாமே நானே ஊருக்கு வரும்போது பறிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு நாள் ஆனாலே போதுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கே தெரியும் பீர்க்கங்காய் பீர்க்கங்காவுடைய கொடி பாருங்க, பக்கமாக இருந்து எம்பிட்டு இருக்குதுன்னு பாருங்களேன். ஃபுல்லாக காய் பிஞ்சு விட்டுருக்குது எல்லாமே. இப்போதான் இதெல்லாம் ரொம்ப குட்டி பாருங்க, இதுவும் ரொம்ப குட்டி. இப்போதான் பூ விட்டுட்டு குட்டியோண்டு விட்டு இருக்கு பிஞ்சு. இந்த போல தான் பிஞ்சு விட்டுட்டு நல்லா இது போல் பெருசாக வரும் நம்மளுக்கு. இன்னும் நல்லா பெருசாக நீளமாக வருங்க. ஆனால் அதுக்கு டைம் இருக்குது, கொஞ்ச நாள் ஆனாதான் நல்லா நீட் வரும் காய். நிறைய காய் பறிச்சுட்டாங்களாம் இது வரைக்குமே. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு விதை தான் போட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கும் மண் நல்லா இருக்கிறதுனால தான் உங்களுக்கு அது போலலாம் வரும் இல்லைங்களா? நம்மளுக்கு நம்ம ஊரில் போட்டால் அப்படிலாம் வர்றது கிடையாது. கிராமத்தில் என்னும்போது நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். எப்பயுமே உரமாக நல்லா இருக்கும் மண், கிராமத்து மண். இந்த கொடியை போட்டு பாருங்கள், பக்கமாக இருந்து ஃபுல்லாக இதுதான் எல்லாமே பூ.
ம்.
இது ஃபுல்லாக ஆமாம் பீர்க்கங்க.
இப்போ இப்போ பனிக்காய் பனிக்காய்.
இது சாயந்தரத்தில் தான் மலருமாங்க. இது அவ்வளோ நல்லா பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
ம்.
மஞ்சள் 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 மஞ்சையாக இருக்குது பார்த்தீங்களா? செமையாக இருக்குது, பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. அங்கங்கே பிஞ்சு விட்டு இருக்குது. நம்மளுக்கு உடனே பறித்து உடனே நம்ம சமைச்சு சாப்பிட்ணுன்னு தோணும் நம்மளுக்கு.
சட்னி அரைக்கலாம்.
ம் எல்லாமே ரொம்ப ஆரோக்கியமான உணவு இது.
சாம்பார் சாம்பாரில் சாம்பார் போடலாம். ஆ.
ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க பீர்க்கங்காய் பறிச்சுக்கலாம். பீர்க்கங்காய் இப்போ பறிக்க போகிறோம் நம்ம. நான் ஊருக்கு போகிறதுங்காட்டி கொஞ்சம் பெருசாயிருச்சு, அதான் பறிக்கிறோம். ஆ ஆ பறிங்க பறிங்க.
ம் அறுக்கட்டுமா? ம்
சூப்பர் சூப்பர். ஆமாம், அன்னைக்கு பார்க்கும்போது நான் கூட பார்க்கல இத்த, இன்றைக்கி தான் பார்க்குறேன்.
ம் ம் நானே இன்னைக்கு தான் எல்லாம் இந்த பக்கம் தான் பார்த்தேன். நீ அங்கன்னு சொல்றதுனால.
ஆ, இதை நீங்கள் ஏற்கனவே பார்த்துட்டீங்களா?
ம் ஆ இது ஏற்கனவே காலையில் வந்து பார்த்தேன்.
ஓ, நான் ஆனால் அன்னைக்கு பார்க்கும்போது இந்த காயை பார்க்கல.
இது பாரு.
ஆ ம் இருக்கு, ஆனால் இன்னும் கொஞ்சம் பெருசாகணும்ல.
இன்னும் கொஞ்சம் பெருசாகணும், இன்னும் கொஞ்சம் பெருசாகணும்.
ஆமாம், இந்த மேலெல்லாம்.
இதெல்லாம் இன்னும் பெருசாகணும். அங்கே ஒன்று பார்த்தேன் இருமா.
ம்
மேலே மேலே இங்கெல்லாம் இல்லை, மேலே
ம் இதெல்லாம் குட்டி.
கீழே பண்ணால் பட்டுன்னு உடஞ்சிரும்.
ஓ ஆமாம் ஆமாம், எலசில்ல காயே.
ஆமாம். ஆ ஆ இந்த பாரு. இது காலையில் எடுத்து பார்த்துட்டு வந்தேன்.
ஓஹோ, காலையிலையா?
ஆ வந்து ஒரு ரவுண்டு வந்தேன் நேற்று. இந்த பாரு. படுத்து நின்றுச்சுன்னா நீட்டு வர்றதில்ல, தொங்கி இருந்தால் தான்.
ஆமாம் ஆமாம்,
ஐயோ உடச்சிக்கிச்சுப்பா. இந்த எடுத்து அது வரைக்கும் உடச்சிக்கிச்சு.
சரி பரவாயில்ல விடுங்க.
அது ரவுண்டு.
அது எலசு இல்லை, அதனால டக்குன்னு உடஞ்சி போகுதுல்ல காய்.
ஆ ஆ அதனால் டக்குன்னு உடஞ்சிருது. ஆமாம், அது இருக்குது. இதெல்லாம் நேற்று நீங்கள் அன்றைக்கி பார்க்கல.
ஆமாம், நான் பார்க்கல தான் இதெல்லாம்.
ஆ ஆ
எப்பயுமே தோட்டத்துக்காரங்களுக்கு தான் தெரியும் காய் எங்கே இருக்குதுன்னுட்டு.
ஆமாம். இது ஒன்று தொங்க விட்டோம், தொங்க விட்டோம்மா.
ஆமாம், அப்போ தான் நீட்டாக வரும்ல, வளையாமல் தொங்க விட்டாதான்,
ஆ ஆமாம். ம் ம்
இல்லைன்னா மடங்கிக்குது காய்.
இந்த
ம் ஆ போதும்.
போண்ணா போதுமா? ம் சரிங்க.
ம் ஆ நாலு காய் கடிச்சது எப்படியோ ஊருக்கு போகிறதுங்காட்டிக்கும் பரவாயில்ல. பாய் சொல்லுங்கப்பா.
ஆ பாய்.
ம் ம் சொரக்காவும் பக்கத்துலேயே தோட்டத்தில் இருந்ததுங்க, அதை மறந்துட்டேன். அப்புறம் தான் சொன்னாங்க எங்கள் அம்மா, ஊருக்கு கிளம்பி கிளம்பி ரெடியாக இருக்கும்போது சரி டக்குன்னு இதோட ஜாயின் பண்ணிக்கலான்னு அப்படியே எடுத்துட்டேங்க. நல்லா பாருங்கள், பெரிய சொரக்காயாக இருக்குது. நல்லா ரொம்ப நாள் ஆயிடுச்சு விட்டுட்டாங்க நல்லா. ஆனால் முத்தலை இலசா நல்லா பெருசாக வர காய் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அம்மா. நீல சொரக்காவே குண்டு சொரக்காய் சூப்பராக இருக்குதுல்ல, பார்க்கும்போதே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கெல்லாம் நம்ம நீல வாக்கில் இருக்கிற சொரக்காய் தான் பார்த்துருப்போம். இது பாருங்கள், இதுதான் நாட்டு சொரக்கான்னு சொல்லுவாங்க. நாட்டு சொரக்காய், குண்டு சொரக்காய். இதுதான் நிறைய கிராமத்துங்களெல்லாம் கிடைக்கும். தக்காளி பாருங்கள், தக்காளி செடியும் அப்படியே பக்கத்துலேயே இருந்தது. எல்லாமே அப்படியே டக்கு டக்குன்னு ஊருக்கு வர அர்ஜென்ட்டில் எடுத்துன்னு வந்துட்டேங்க. எல்லாமே பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. வீடியோ முழுசும் பார்த்து ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், இதுவும் சொரக்காய் தான், குண்டு சொரக்காய் தான். குண்டு சுரக்காய், நீல சுரக்காய் ரெண்டு செடியும் போட்டிருக்கிறாங்க. நல்லா காய்க்குது. ஆனால் எடுத்துகிட்டு வரதான் முடியல எங்களால். ஏன்னா வெயிட்டு தூக்கிட்டு வர முடியல. நாங்கள் என்ன காராக வச்சுக்கிறோம் எடுத்துகிட்டு வரதுக்கு. வீடியோ முழுசும் பார்த்ததுக்கு thank you. பாய் சொந்தங்களே, மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.